October பதினைந்து புனித அவிலா தெரசா. ஸ்பெயின் நாட்டிலுள்ள அவிலா பகுதியில் வாழ்ந்த அலென்சோ செபதே பியாட்ரிஸ் தே அகுமதா பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து ஐநூற்று பதினைந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தெட்டாம் நாள் பிறந்தார் அவிலா தெரசா. தெரசா செபதே தே அகுமதா என்ற இயற்பெயரினைக் கொண்ட இவர் புனித அகஸ்தினார் துறவிகளிடம் கல்வி கற்றார். புனித எரோனிமுசின் கடிதங்களை வாசித்த இவருக்கு துறவற வாழ்வினில் ஈர்ப்பு ஏற்பட கிபி ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தைந்தாம் ஆண்டு அவிலாவில் இருந்த கார்மெல் மடத்தில் சேர்ந்து அருட்சகோதரியானார். தன் ஆன்மாவில் இறைவனை முழுமையாகத் தேடத் தொடங்கிய இவருக்கு ஆண்டவர் இயேசு காட்சியளித்து உரையாட தன் ஆன்மீக வாழ்வின் அனுபவங்களை நிறைவாழ்வின் வழி, ஆன்மாவின் கோட்டை என்ற இரண்டு நூல்களாக எழுதினார். தம் சபையிலிருந்த ஒரு சில சகோதரிகள் சபை ஒழுங்குகளை மீறுவதையும் ஜெப வாழ்வில் அக்கறையின்றி இருப்பதையும் கண்ட அவிலா தெரசா ஆண்டவர் இயேசுவிடம் அவர்களுக்காக ஜெபிக்க ஆண்டவர் இயேசு இவருக்கு காட்சி அளித்து கார்மெல் சபையினை சீர்திருத்தும்படி கூறினார். பல்வேறு எதிர்ப்புகளுக்கு இடையில் புனித சிலுவையோவானின் உறுதுணையோடு கிபி ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் நாள் சீர்திருத்த கார்மெல் சபையினை தொடங்கிய அருட்சகோதரி அவிலா தெரசா புதிய விதிமுறைகளை கட்டமைத்து அருட்சகோதரிகளை வழிநடத்தினார். சீர்திருத்தப்பட்ட விதிமுறைகளை பின்பற்றி முப்பத்தி இரண்டு கார்மல் துறவற இல்லங்களை தோற்றுவித்த அருட்சகோதரி அவிலா தெரசா கிபி ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் நான்காம் நாள் விண்ணகம் சென்றார்.
அன்பு மட்டுமே அனைத்திற்கும் ஈடாகிறது என்று மொழிந்து அனைவரிடத்திலும் நல்லுறவு கொண்ட அருட்சகோதரி அவிலா தெரசாவினை திருத்தந்தை பதினைந்தாம் கிரகோரியார் கிபி ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு புனிதராக உயர்த்த திருத்தந்தை ஆறாம் பவுல் இவரை திருச்சபையின் முதல் பெண் மறைவல்லுனராக அறிவித்தார். புனித அவிலா தெரசாவின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் தனிமனித ஒழுக்கத்தினை கடைபிடித்து நற்பண்புகளில் சிறந்து வாழ்வதற்காக ஆண்டவரிடம் உருக்கமோடு ஜெபிப்போம்.